ராஜஸ்தானில் தனியார் பேருந்து திடீரென தீப்பிடித்து கோர விபத்தில் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேற்று மாலை ஜெல்சராமிலிருந்து பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் ஜோத்பூர் நெடுஞ்சாலையில் உள்ள தைய கிராமத்தில் அருகே வந்தவுடன் திடீரென பின்புறத்தில் தீப்பிடித்தது. சில நிமிடங்களில் பேருந்து முழுவதுமாக தீ பரவியது. தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். பலர் பலத்த தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டு ஜோத்பூர் மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்தில் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்து பிரதமர் மோடி இழப்பீடு அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் ராஜஸ்தான் ஜெய்சராமில் ஏற்பட்ட விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளால் தாம் மிகவும் துயரமடைந்துள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருடன் எனது எண்ணங்கள் உள்ளன. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். இறந்த ஒவ்வொருவரதும் குடும்பத்தினருக்கு பிரதம மந்திரி பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 2 லட்சம் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு 50,000 வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.